அன்பும் அருளும் எங்கும் நிலைக்கட்டும். தைப்பூசத்தின் சிறப்பு. Thai Poosam என்பது தை மாதத்திலே வரக்கூடிய பௌர்ணமி நாள். இன்று தைப்பூசத்தன்று மாலையிலே சந்திரன் உதயமாகிற பொழுது சூரியன் மறையும், உச்சியிலே பூச நட்சத்திரம் தோன்றும். நமது உடலிலே சந்திரன் என்பது சக்தி, இடதுகண், சூரியன் என்பது வலதுகண் சிவம், பூசம் என்பது உச்சியில் இருக்கக்கூடிய அந்த ஜோதி நட்சத்திரம். அப்போ இந்த தைப்பூசத்தில் நாம் தியானம் செய்தால், குருவின் திருவுருளால் உணர்ந்து கொண்டு முறையாக தியானம் செய்தால் வள்ளல் பெருமான் அடைந்த ஜோதி என்ன என்று நமக்குள்ள பார்க்கலாம். ஆகவே உங்களிலே அந்த இறைவனை காண, இறையருளை உணர்ந்து கொள்ள தைப்பூசத்திலே தியானம் செய்யுங்கள். முறையான தியானம் எப்படி செய்ய வேண்டும், இந்த வலதுகண் சூரியன் இடதுகண் சந்திரன் என்பதையும் உச்சியில் இருக்கக்கூடிய பூசம் ஞானம் என்பதை உணர்ந்து கொள்ள பதிவிலே தொடங்குகிறேன். ஆசீர்வாதம். அன்பும் அருளும் எங்கும் நிலைக்கட்டும்.